ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் பரபரப்பாக வேலை ஆகுது. கோஸு கூட்டு, அவரைக்காய் பொரியல். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விநாயகர்லாம் வாங்கிட்டீங்களா? நாங்கள் விநாயகர்லாம் வாங்க மாட்டோம். வீட்டில் இருக்க விநாயகர் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். லென்த்து விலாகு பாருங்கள். பாருங்கள், எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஒரு ஒரு வேலையை பார்த்துன்னு இருக்கோம். ஊற வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டையை எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சிறுபருப்பும் பச்சரிசியும் ஊற வச்சுருக்கேன். இது வந்து பிள்ளையார்பட்டி மோதகம்னு சொல்லுவாங்க. அந்த கொழுக்கட்டை தான். ரொம்ப சிம்பிள் தான். எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி தண்ணி ஊற்றிட்டு ஒரு காட்டனில் ஆற வச்சிடலாம். இது கொழுக்கட்டைக்கு தேங்காய் திருவுறாரு. எல்லாம் ஆளாக ஒரு வேலை. நாங்கள் மூணு பேரும் சும்மாலாம் இருக்க மாட்டார். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பார். எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். இந்த காந்தி சார் தான். கொழுக்கட்டைக்கு அரிசி காய வைக்கிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் காஞ்சிட்டா மிக்சியிலே கூட உடச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய இருந்தால் மிஷினுக்கு போகலாம், கொஞ்சம் தானே, நாங்கள் மிக்சியிலே அரைச்சிக்குவோம். கொழுக்கட்டைக்கு பருப்பை வறுத்துட்டு அரைக்கணும், நாங்கள் மறந்துட்டோம். அதனால் ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம். சரி, இப்போ வறுத்துக்கலான்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் வறுத்து இப்போ மிக்சியில் போட போகிறோம். சமையல் வேலை கொஞ்சம் கொஞ்சம் ஆகிட்டே இருக்குது. பாருங்கள், கடல வேக வச்சாச்சு. எல்லாத்தையும் மாற்றணும். ஒரு ஒரு வேலையாக ஆகிட்டு இருக்கு. வடைக்கு மாவு ஆட்டி வச்சு, இது கொழுக்கட்டைக்கு 1/4 கிலோ வெல்லத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அரிசி கம்மியாக தானே போட்டிருக்கோம். இப்போது ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி பாவு மாதிரி எடுத்துடலாம். பாவுனா பாவு கிடையாது, சும்மா கரைச்சா போதும். இது கரையட்டும். இப்போது கடாயில் தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ மாவை கிண்டிடுவோம். ஓகேவா? இதில் சாதம் கொதிக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்கும். மாயிலை தோரணம் கட்டுறாரு. ஏலக்காய் நசுக்கி போட்டேன். பவுட்ரு இல்லை என்கிட்ட. உங்கள்கிட்ட பவுட்ரு இருந்தால் பவுட்ரு போட்டுருங்க. இது வந்து இப்போ தேங்காய் துருவி அதில் போட்டுட்டேன். இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணுற வேலை தான். எங்கள் வீட்டில் பிள்ளையார் ரெடி ஆகுறாரு. இன்னும் டைம் ஆகலை, அதனால் செஞ்சுட்டு இருக்கோம். கொடை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிச்சு.
வாங்க சாப்பிட்லாம்.